எங்கள் தினசரி அப்பம். இதிலும் பெரிதானவைகளைக் காண்பாய். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் அதிசயங்களை காணப்போகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கலாம். எல்லா வழிகளும் அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம். நீங்கள் கலங்கவும் சோர்ந்து போகவும் வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு அதிசயமான வழிகளை திறப்பார். எதிர்பாராத அதிசயங்களை உங்கள் வாழ்வில் ஆண்டவர் செய்ய போவதை இனி உங்கள் கண்களினால் பார்க்க போகிறீர்கள். இதுவரை தடைகளையே சந்தித்த நீங்கள் இனி வரும் நாட்களில் பெரிய காரியங்களை காண்பீர்கள். பிரியமானவர்களே, இனி உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். உங்கள் வாய் நகைப்பினால் நிறையும். உங்கள் காதுகளில் ஜெயதுனி சத்தம் கேட்கும். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லும் நாட்கள் வருகிறது. விசுவாசியுங்கள், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். ஆமேன்.